வணக்கம் நேர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல நிறைய எழுத்தாளர்களோட சிறுகதைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு யாரோட கதையை பத்தி பார்க்க போறோம்னா, எழுத்தாளர் ராஜேந்திர சோழனுடைய புற்றிலுறையும் பாம்புகள் இந்த கதையை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். வாங்க நாம இப்ப கதைக்குள்ள போகலாம். தோட்டத்து பக்கம் வேலி ஓரமா கிடந்த சோளத்தட்டு கட்டை இழுத்து போட்டு உதறி குத்துக்காலிட்டு அமர்ந்தபடி அடுப்புக்கு தட்டை அடிச்சு சீரா அடுக்கிக்கிட்டு இருந்த வனமயிலு எதிர்த்த வீட்டுல குடியிருக்கிற வாலிபனை பார்த்து முணுமுணுத்துக்கிட்டா. கண்ணை பாரு, நல்லா கோழி முட்டையாட்டம் வச்ச கண்ணு வாங்காம பாக்குறத. இவனெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க மாட்டானா? எம்மா நேரமா பாத்துக்கிட்டு இருக்காயா இதே மாதிரி. பக்கத்துல கொஞ்சம் தள்ளி தொட்டியில கைவிட்டு கலக்கியபடி மாட்டை பிடிச்சு தண்ணி காட்டிக்கிட்டு இருந்த கந்தசாமி அவன் பாட்டுக்கு பேசாம இருந்தான். பாராதே அவன் பாக்குறத, எங்கன்னா அசைறானா பாரு. அவனும் அவன் மூஞ்சும் நல்லா ஐயனார் அப்ப சிலையாட்டம். அவன் தொட்டியில இருந்த தவிட்டை அள்ளி உள்ளங்கையில ஏந்தி மாட்டுக்கு ஊட்டினான். எங்கன்னா உதப்பட்டாதான் தெரியும் புள்ளாண்டானுக்கு. இப்படியே பாத்துக்குன்னு இருக்கட்டும், ஒருத்தன் இல்லைனாலும் ஒருத்தன் எவனா கண்ணை நோண்டி போட மாட்டா ஒரு நாளைக்கு. சி, நமக்கு என்னமோ ஒரு ஆம்பளை பாக்குறானாலே அம்மா அயக்கமா கீது. ஒவ்வொருத்திய மாட்டமா வா, கட்டினவன் கண்ணுக்கு எதிர குத்து கல்லாட்ட குந்திருக்க சொல்லுவானே. சி, ஜென்மமாது செருப்பாலடி. முகவாய்க்கட்டையை இழுத்து தோல் பக்கம் இடிச்சுக்கிட்டான். எதிர் வீட்டை முறைச்சு புருஷனை முறைச்சு நல்லாவே மூடி இருந்த மாறாக்க மேலும் இழுத்து மூடிக்கிட்டா. பாரியா, நீ ஒரு ஆம்பளை இங்க குந்தி இருக்க சொல்லவே இந்த பார்வை பாக்குறானே, நீயே கண்டி, இல்லைன்னா என்ன செய்வான்? கையை பிடிச்சு கூட இழுப்பான் போலக்குது. ஏன் இழுக்க மாட்டான்? தொடப்பக்கட்டையை எடுக்க மாட்டானா கையில? தொடப்பக்கட்டைய அவன் வலது மாட்டை பிடிச்சு முளைக்குச்சியில கட்டிட்டு இடது மாட்டை பிடிச்சு அவிழ்த்துக்கிட்டு வந்தான். அங்க பாருதே, நீ என்னமோ இப்பதான் ஒரேடியா தண்ணி காட்டுற தண்ணி, இங்க என்னடா பார்வைன்னு நீ ஒரு பார்வை பாத்தீன்னா உள்ள ஓடிப்பட மாட்டான். அவன் என்னமோ குந்திக்கிறதே பேசுத. அவன் தொட்டியை கலக்கி தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தான். என்ன ஊரக்காளி மாடுன்னு நினைச்சுக்கினானா பாரேன் பின்ன அவனை நவருவானா நின்னுக்கின்னு பாக்குறத கிட்ட வந்து பாக்கனா அப்புறம் எல்லாம் தெரியும் ஆறுன்னு. வனமயிலு எந்த வம்புக்கும் போவாதவன்னு பேரு. இவனெல்லாம சும்மா விடுவேன்? காரி மலிய வச்சிட மாட்டேனா? சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்தி நமுத்து போன சோளத்தட்டைய சொதுக் சொதுக்குன்னு முறிச்சேன். என்னமோ நினைச்சுக்கிறான்னு புள்ளாண்டான். ஆபீஸ் உத்தியோகம் பண்றமே பார்த்துப்போம், பல்ல இழிச்சுக்குன்னு ஓடியாந்து புடுமுன்னு பழ முறத்தால தான் சாத்துவாங்கன்னு தெரியாது போல இருக்கு. கைக்கு அடங்குற அளவு ஒரு தேற்றம் தெரிந்த சோளத்தட்டுகளை அள்ளி உடம்போட சேர்த்து அணைச்சிக்கிட்டு உள்ள வந்தான். இவர் ஒரு ஆம்பளைன்னு கிடக்கிற சொரண கட்டத்தனமா அவன் பாட்டுக்குன்னு கடப்பாறையை முழுங்கிப்புட்டு நிக்கிறவனாட்டம் நின்று பார்த்துக்கின்னு இருக்கேன். ஏண்டா பாவின்னு கூட கேட்காம பேசாம கிரியே, என்னமோ ஊமையாட்டம். கேட்டா என்ன வெள்ளத்துல வச்சா முழுங்கி போடுவான்? இன்னொரு ஆம்பளைனா பார்த்துக்குன்னு சும்மா இருப்பானா? அடுப்பாங்கரையார வச்சுட்டு நிமிர்ந்து நின்று தன்னைத்தானே ஒரு முறை உடம்பு பூராவும் பார்த்து மேலே தூசு தும்பு இல்லாம புடவை மாறாக்கு ரவிக்கெல்லாம் தட்டிக்கிட்டான். நான்னவாசிதான் ஆச்சு.
இதுவே இன்னொருத்தினா சும்மா இருப்பாளா இத்தனி நாளைக்கு? எப்போவோ வாசப்படி தாண்டி எகிரி குதிச்சு புட்டிருக்க மாட்டாளா? எங்கனா தெரியுதா இந்த ஆம்பளைக்கு? வெளியே வந்து பழையபடி குத்துக்கால் போட்டு அமர்ந்து தட்டை ஒடிக்க ஆரம்பிச்சான். பாருந்தே, இன்னும் இங்கே தாண்டி நின்னுக்கிறாவே, அசைய மாட்டானடியம்மா அந்த இடத்த விட்டு. இப்படி அப்படி கூட. அவன் மாட்டை பிடிச்சி கட்டி விட்டு போருக்கு போய் வைக்கோல் பிடுங்க தொடங்கினான். ஏயா, அவனுக்கு மக்க மனுஷால் யாரும் கிடையாதா? வந்த நாளா ஒண்டியாவே கிடக்கிறானே, ஊருக்கு கீருக்கு கூட போவாம. அவன் வைக்கோல் பிடுங்கினான். நாலு மக்க மனுஷால் இருந்தா தானே கட்டுத்திட்டம் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாரெல்லாம் பார்க்க மாட்டான். பெருமா கோவில் மாடு மாதிரி அவுத்து விட்டுட்டாங்க போல இருக்கு. தண்ணி தெளிச்சு கழுத்தை சொடுக்கிக்கிட்டா. ஊடு உண்டு வேலை உண்டுன்னு செவனேன்னு கிடக்கிறவளே இந்த பார்வை பார்க்கறானே, இன்னும் அங்கங்க கேப்பார் மேப்பார் இல்லாம கிடக்குதே. அந்த மாதிரிலாம் இருந்தா என்ன பண்ணுவான்? சி, உடம்புல சீலா ஓடுது, ரத்தம் ஓடலை. முகத்தை சுருக்கி உதட்ட புதுக்கினா. சோளத்தொட்டை பொத்துன்னு வச்சா. பிடுங்கிய வைக்கோலை கையில சேர்த்து அணைச்சு மாட்டு பக்கம் கொண்டு வந்து உதறினா அவன். இவன் வந்தனால அந்த பங்கஞ்ச பொண்ணை கூட வெளியில காணமியா, உள்ளவே பூந்துக்குன்னு ஊட்ட விட்டுட்டு வரமாட்டேன்றா. அப்படியே வந்தா கூட முன்ன மாதிரி குந்தி ஆறு அமர நாலு வார்த்தை பேச மாட்டேன்றா. காக்கா கணக்க பறக்குறா. என்னமோ மறந்து வச்சுட்டாப்ல. பாத்துக்கிறியா நீ அதெல்லாம்? ஒரே ஊட்டாங்கிற ரெண்டு பேரும் என்ன நடக்குதோ ஆறு கண்டாக. அந்த காளியம்மாளுக்கு தான் வெளிச்சம். வைக்கோல் உதிரி முடிச்சவன் கொஞ்சம் சரிந்த தோட்டப்படலை இழுத்து நிமிர்த்தி சரியா வச்சு கட்டிக்கிட்டு இருந்தான். எது இந்த காலத்துல தெய்வத்துக்கெல்லாம் பயப்படுது? அது அது இருக்கிற வரைக்கும் கும்மாளம் கொட்டிட்டு போகுது. ஊர் சிரிச்சா கூட கவலை இல்லைன்னு. எங்க வீட்டெல்லாம் வயசுக்கு வந்துட்டா வாசப்படியை தாண்ட விடுவாங்களா? அந்த மாதிரிலாம் வளர்ந்ததுனால தான் முடியுது. சில இதுங்களாட்டமா அடி அம்மா, எப்படித்தான் மனசு வருதும் கழுத்துல கட்டின தாலிக்கு துரோகம் பண்ண. உடம்ப ஆட்டி அவங்கள நொடித்து பாவனையோட சிலிர்த்துக்கிட்டான். இன்னுமா ஆடுதுங்க கேள்வி முறை இல்லாம. அடுத்த கட்டு சோளத்தட்டுகளை அள்ளி தூக்கிக்கிட்டு வரும்போது தெருப்பக்கம் யாரோ நிக்கிறதையும் குரல் கொடுக்கறதையும் கொஞ்சம் ஒரு கழித்த கதவு வழியா கண்டு பரவசமடைந்தான். தே, யாரோ வந்திருக்கிறாங்க தே. ஆறாது? அவன் கழுத்தை மட்டும் திருப்பி கேட்டான். நல்ல ஆளியா நீ, ஆறுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையுமா தெரிஞ்சு வச்சுக்கிறேன்? கட்டிக்கின்னு வந்ததுலேருந்து வாசப்படி தாண்டி அறியாதவன் நான். எங்கன்னா ஊர் பயணம் போக தெருவில் நடக்கிறதுனால அப்படியே உடம்பு இழுத்து போடுற மாதிரி இருக்கும் எனக்கு. என்னை வந்து கேட்குறிய ஆறுன்னு? தெருக்கதவு வழியா தோட்டம் தெரிந்து விட போகிறது என்பது போல சுவரில் ஒட்டிக்கிட்டா. போய் பாருதே, கூப்பிடுறாங்க. அவன் படல் கட்டுவதை நிறுத்திட்டு எழுந்து வந்தான். அடுப்பங்கரையில வச்சுட்டு அவனை தொடர்ந்து பின்னாலேயே அவளும் வந்தா. கதவு வரைக்கும் வந்து மறைவுல உடம்ப வச்சு கழுத்தை மட்டும் வெளியில வச்சு நின்னான். வாங்க வாங்க, நீங்க தானா, உட்காருங்க அவன் சொன்னான். வெள்ளச்சட்டை போட்ட சிவப்பு உடம்புக்காரர் திண்ணையில உட்கார்ந்தாரு. நம்ம இந்த ஊர் கொரலூர் ரோடு போடுறது விஷயமா முன்ன ஊர் பஞ்சாயத்துல பேசிக்கின்னு இருந்தோமே, அது விஷயமா எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கி ஒரு மகஜர் கொடுக்கலாம்னு அடுத்த வாரம் மந்திரி வராராம் கூட்டேரிப்பட்டுக்கு. அவர் கொஞ்சம் பேசினாரு.
பளிச்சுன்னு சிகப்பாய் இருக்கும் விரல்களால் பாக்கெட்டில் மடித்து வைத்திருந்த வெள்ளை பேப்பரை எடுப்பதையும் பேனா எடுக்கிறதையும் பார்த்தா. காய்ந்த தவிட்டு திப்பியும் வைக்கோல் சுனையும் உள்ள கையை கையெழுத்து போடுறதுக்காக கோவணத்துல தொடச்சிக்கிட்டு இருந்தா அவன். கையை அப்பவே கழுவக்கூடாதா? வந்தவர் நிமிர்ந்து பார்த்ததும் தலையை உள்ளுக்குள்ள இழுத்துக்கிட்டா. கொஞ்சம் தண்ணி கொண்டார சொல்லுங்க குடிக்க. ஏமே கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து கொடு தாகத்துக்கு. கதவை விட்டு நகர்ந்தவ காலையில கழுவிய வெண்கலச்செம்ப சட்டு புட்டுன்னு புளி போட்டு துலக்கி குடத்துல இருந்து தண்ணீர் சாய்ச்சிக்கிட்டா. மூணாம் மாசம் வாங்கியிருந்த ஒரே ஒரு எவர் சில்வர் டம்ளரை தேடி எடுத்துக்கிட்டு கதவண்டை வந்து நின்னான். இங்கே வாதே, இங்கே கொண்டாந்து குடுமே அவர்கிட்ட, இங்கே வாதேன்னு உடம்ப அஷ்ட கோணலாக்கி வளைஞ்சா. கதவு அருகிலேயே நெளிஞ்சு நாணி கோணிக்கிட்டு அறியாத பெண் மாதிரி நின்னான். கந்தசாமி தண்ணீரை வாங்கி அவர்கிட்ட கொடுத்தான். கிணத்து தண்ணி கொஞ்சம் உப்பு கரிக்கும். அவ கதவு மறைவிலிருந்து காற்றுக்கு சொன்னான். தண்ணீர் குடித்த பிறகு வந்தவர் போயிட்டாரு. சரியான ஆளுதே நீ, முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை எதிர்த்தாப்புல வந்து நின்று நீ பாட்டுன்னு தண்ணி குடின்னு ஆறாள முடியுது. எனக்கு என்னமோ நினைச்சாலே உடம்பு சிலுக்குது. இன்னும் கூட அந்த அயக்கம் போகலையே, வேர்த்து போச்சு தெரியுமா எனக்கு. அவ தோட்டத்துக்கு வந்து சோளத்தட்டு பக்கத்துல அமர்ந்தா. நீ சொன்னதும் அப்படியே ஜென்மமே கொன்னி புடிச்சியா எனக்கு. என்ன நினைச்சுக்கிறேன்னா இந்த ஆம்பளை இப்படி சொல்லி புட்டாருன்னு எடுத்து போட்ட மாதிரி பொடுத்து. ஏயா என்ன நினைச்சுக்கியா அப்படி சொன்ன? கொண்டாந்து கொடுக்குறாளா இல்லையான்னு பாப்போம்னா. அவை குறையோடு விட்ட படலை கட்டிக்கிட்டு இருந்தா. கதவாண்ட நிக்கிறதுக்கே உள்ளங்காலெல்லாம் கூசுது எனக்கு. அப்பேற்பட்ட பொம்பளைய இவர் என்னடானா ஊரு பேரு தெரியாத ஆம்பளைக்கு அருவிகாலை தாண்டி வந்து தண்ணீர் குடுறீன்னா நல்லா இருக்குதே நியாயம். அந்த மாதிரிதான் இன்னொரு நாளைக்கு சொல்ல போறியா? கிடந்த மீதி சோளத்தட்டுகளை ஒடிச்சு முடிச்சு தென்னை அளவு எடுத்து இறைந்து கிடந்த செத்தைகளை கட்டினான். சில பொம்பளைவ முகம் தெரியாத ஆம்பளை கிட்ட கூட என்னமா பேசி புடுதுக, எடுத்த வாய்க்கு வெடுக்கு வெடுக்குன்னு. நமக்கு என்னடானா அப்படியே மரவட்டை ஊறுற மாதிரி கீது போல மேனியில கட்டுனவன் விட்டுட்டு மற்றவனை நிமிர்ந்து பார்க்கறதுனா கூட கண்ணு ஒப்பலை. உடம்ப சிலிர்த்து அருவருத்துக்கிட்டான். அவன் படல் கட்டுவதை நிறுத்தி தெருவுக்கு வந்து எரவானத்துல பணநாறு செருகி வச்சிருந்த இடத்தை தேடிக்கிட்டு இருந்தான். தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து வச்சவன் வெளியே போய் வேலை எதுவும் இல்லாம சும்மா நின்றுக்கிட்டு இருந்தான். கண்களை இடுக்கிக்கிட்டே வெறிச்சுன்னு கிடந்த எதிர் வீட்டை கூர்ந்து பார்த்துக்கிட்டு நின்னான். கோழி முட்டை கண்ணை மறுபடியும் தோன்றினான். கன்னத்துல கை வச்சு உள்ளங்கையில முகவாயை புதைத்து கண்களை அகல விரிச்சான். ஆச்சரியத்தோடு பார்க்குற மாதிரி முகத்துல ஒரு வியப்புக்குறி தோன்ற அபிநயம் பிடிக்கிற பாவனையில நின்னான். பின்னால நாறு கத்தையோட கந்தசாமி வந்தான். பாருங்க அவனை பழையபடி வந்து நின்னுக்குன்னு முறைக்கிறத அப்படியே கொல்லிக்கட்டையை எடுத்து அந்த கண்ணுல சுட்டா என்ன இவனை? சரிதான் உள்ள போமே, பேசாத சும்மா பொன பொனன்னுக்கிட்டு. அவன் படல் கட்ட உட்கார்ந்தான். இப்பதான் ஒரேடியா காட்டிக்கிற என்னமோ பெரிய பத்தினியாட்டம்.